முட்டை தோசை கபீர், முட்டை பொடி தோசை. டீச்சர் லைவ்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் வர வைத்து சாமியை வழி அனுப்பிச்சிட்டுறதா? ஆனந்த் கோத்தா போடா, மரியாதையே இல்லை உனக்கெல்லாம், ஓடு திமிர் நாய. மரியாதையை பேச தெரியாதா? கோவப்படுத்துனேன்னு வச்சுக்கோ, வச்சு கிழிச்சு விட்டுருவாங்க மண்டை வண்டியா. ஓகே அண்ணா, கொன்னுடுவேன், மாசிலாமணி கொன்னுடுவேன். பா முட்டை தோசை சாப்பிட்றேன்ப்பா. என்ன மக்கட்டி? Subscribe done, thank you, தேங்க்யூங்க. சபரி தானே, thank you Sabari. Nice babe. எங்களுக்கு சாப்பாடு இல்லையா? இருக்குது. ஃபோனில் எப்படி தருது? ஒரு தோசை வச்சிருக்கிறேன், எல்லாரும் ஆகாதுங்க. ஆர்கே வர்மா, எல்லாருக்கும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டேனே, ஃபோனில் எப்படிங்க கொடுக்க முடியும்? தோசை தான் ஃபேவரட்டா. எனக்கு இந்த பொடி தோசை முட்டை தோசை தான் ரொம்ப பிடிக்கும். எடிட்டர் சந்தோஷ் ஹாய். அக்கானே மீனாட்சிப்பா நிறைய சொல்லிட்டாங்களப்பா, கொஞ்சம் அவங்க மெசேஜும் பாருப்பா. டீச்சர் நீங்கள் தோசை சுடும்போதே நான் உங்ககிட்ட சொன்னேன், தோசை கரண்டி பழுக்க வச்சு பட்டியா எதுக்கு பேட் கமெண்ட் போடுறவங்களுக்கு. கௌதம், கௌதம் வாங்க கௌதம். சாப்பிட்டுட்டு இருக்க எடிட்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹோம் டூர் ஒன்று போடுங்க. என் ஹோம்லாம் சின்ன வீடு தாங்க, ரெண்டல் ஹவுஸ் தாங்க இருக்கிறேன். சொல்லுங்க. சந்தோஷ் ஹாய் சந்தோஷ், அவாதி சந்தோஷ், நல்லா இருக்கீங்களா சந்தோஷ்? சாப்பிட்டீங்களா சந்தோஷ்? போதுமா சந்தோஷ்? எனக்கு இன்னும் வகுத்தல் கணக்கு தெரியாது. கணக்கு டீச்சரை பார்த்தால் சின்ன வயசுல வைத்த கணக்கு.
பார்க்க வச்சு சாப்பிட்றீங்களா? கேமரா திருப்பிடுறேன் போங்க. கேமரா திருப்பிட்டேன் போங்க. இப்ப என்ன பேசுறீங்க பாப்போம். என் தம்பி வந்துட்டான்ல, சிங்க குட்டி ஸ்மைலு. வாடா வாடா ஸ்மைலு, சாப்பிட்டியா ஸ்மைலு? சின்ன செல்வி சின்னா மூடிட்டு மேலேயும் கீழே பின்னாடியே மூடிட்டு போடி. பொம்பளையா இருந்தா போடி, ஆம்பளையா இருந்தா போடா. சரி தம்பி, சரி தம்பி. ஒரு தோசையை எடுத்து சாப்பிடுங்க. 180 பேர் பார்த்து நான் தான் திருப்பிட்டேன்ப்பா. நானாப்பா? தெரியலையேப்பா, தெரியலையேப்பா. ஓகே முத்துவேல், thank you. எனக்கு தோசை ஃபோனில் ஆப்ஷன் இல்லைங்களாப்பா. முடிச்சுக்கலாமா? எனக்கு மனசு கஷ்டமா இருக்குப்பா. ஏன்பா விக்னேஸ்வரன் பா, கேமரா திருப்பணும்னா தான்ப்பா வியூஸ் குறையுது பா.